வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Okay,
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் அவர்கள். அவரிடம் தற்போது நிலவுகிற வானிலை நிலவரம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
சார், இப்போ ஒரு புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும், கரையை கடக்கும், அதன் மூலமாக இங்க மழை இருக்கிறது, லைக் இந்த மாதிரி செய்திகள்லாம் கேள்விப்படுறோம். தற்போது உருவாகி இருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்து அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா எல்லை பகுதியில உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி இன்றைக்கு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்திருக்கிறது. இது இன்றைக்கு மதியம் தீவிர தாழ்வு பகுதி, வரக்கூடிய 12 மணி நேரத்துல அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது டிப்ரெஷனா உருவாக போகுது. அதே இடத்துல, அதாவது ஒடிசா ஆந்திர பிரதேச எல்லையில விசாகப்பட்டினத்திற்கும் பூரி பாரதீப்புக்கும் இடைப்பட்ட பகுதியில, இந்த பகுதியில உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அது ஆந்திர பிரதேசத்தை விட்டு ஒடிசா கடற்கரைக்கு நகர்ந்து ஒடிசா கடற்கரை வழியாக ஒடிசா சத்தீஸ்கர் மாநில நிலப்பகுதியை கடந்து அப்படியே பாகிஸ்தான் எல்லை ஓரம் வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல நகரப்போகிறது.
ம்
இதனால கடந்த சில நாட்களாக கேரளாவிலே, அதாவது எப்பொழுது காற்றழுத்த காற்று சுழற்சி உருவாகி தாழ்வு நிலை உருவாகி பகுதியா உருவாகி இப்போது தீவிர தாழ்வு பகுதியா உருவாகி இருக்கிற காரணத்தினால நீலகிரி மாவட்டத்துல இன்றைக்கு காலையிலிருந்து, அதாவது காலை 6 மணியிலிருந்து இப்பொழுது வரைக்கும் 7 சென்டிமீட்டர் அவலாஞ்சில பொழிந்திருக்கு. அதாவது மாலை 4 மணி வரைக்கும் 10 மணி நேரத்துல 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு இன்றைக்கு பகல்ல.
ம்
அதே போல நேற்றைக்கு வால்பாறையில 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்தது. இன்றைக்கு மழைப்பொழிவு விட்டு விட்டு தொடர்ந்து கொண்டிருக்கு. ஆக இன்றைக்கு ஒரு நாள் இந்த மழையோட தீவிரம் வால்பாறையிலையும் நீலகிரிலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும். நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினம் கடந்த சில நாட்களாகவே வட உள் மாவட்ட பகுதிகள் தொடங்கி, அதாவது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொடங்கி சேலம், நாமக்கல் இருந்து வடக்கே ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும், சென்னை உட்பட, சென்னையில கூட 5 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பல இடங்கள்ல 5க்கு மேலே இருந்துச்சு. திருவள்ளூர் மாவட்டத்தில எல்லாம், திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்துல 7-8 சென்டிமீட்டர் வரைக்குமே இருந்துச்சு.
ம்
இன்றைக்கும் அது தொடங்கி இருக்கு. நேற்றைக்கு இருந்த மழைப்பொழிவு போல இன்றைக்கு தொடங்கி இருக்கு. இன்றைக்கு நேற்று முன்தினம் கடலூர்ல இருந்தே மழை, ஆனா நேற்றைக்கு கள்ளக்குறிச்சி விழுப்புரத்திற்கு வடக்கே மழை, இன்றைக்கு திருவண்ணாமலை காஞ்சிபுரத்திற்கு வடக்கே மழை பெய்து கொண்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு சென்னைக்கு மாநகரத்திற்கு வருமாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்து பகுதிக்கு, வட சென்னை திருவள்ளூர் மாவட்ட பகுதிக்கு இன்றைக்கு வரும். அதே போல ஆந்திர எல்லையோர பகுதிகளாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும், திருவள்ளூர் மாவட்டத்தோட ஆந்திர எல்லையோர பகுதி ஊத்துக்கோட்டை, பழவேற்காடு இந்த பகுதிக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது உறுதியா.
ஓகே.
பெரும்பாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே தமிழ்நாட்டை விட ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட கர்நாடகா, கோவா உள்ளிட்ட அதாவது தமிழ்நாடு, கேரளாவிற்கு மழை குறையும். காரணம், வடக்கு நோக்கி நகர்ந்து உள்ளே கடக்கும் பொழுது செயலிழக்கும் என்பதனால மிக வேகமாக தீவிரமடைஞ்சிருக்கு.
ம்
அப்ப வேகமாக கடந்து போய்விடும் உள்ளே. அதனால இந்த நிகழ்வு 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதாவது நாளைய மறுதினம் வரைக்கும், அதாவது இன்றைக்கு 18, 10, இன்னும் 2 நாட்களுக்கு மழை இருந்தாலும் நேற்றைய மழை, அதாவது நேற்றைக்கு 15 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு அவலாஞ்சில, இன்றைக்கு 7 இப்பொழுது வரைக்கும், இன்னும் ஒரு 4-5 சென்டிமீட்டர் பெய்யலாம்.
ம்
இன்றைக்கு வரக்கூடிய மணி நேரங்கள்ல இன்னொரு 12 கிடைக்க வாய்ப்பு இருக்கு மொத்தத்துக்கு வரக்கூடிய 24 மணி நேரத்துல. ஆனால் நாளை அது 8ஆக குறைந்து விடும், மறுதினம் 5ஆக குறைந்து விடும், அடுத்த நாள் 4ஆக குறைந்து விடும். ஆனா மழை பொழிவு படிப்படியாக குறையும்.
ஓகே.
வடகடலோர வடஉள் மாவட்ட பகுதிகளில் பெய்த மழையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்த நிகழ்வு உருவானாதான் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு. ஆனா அடுத்தடுத்த நிகழ்வும் ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளில் தான் இந்த மாத இறுதி வரை உருவாக போகுது. அதனால வெப்பசலன இடிமழை பொழிவு அடுத்து தொடங்க போகுது.
ம்
22ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்க போகிறது. மாத இறுதியில வலுவான வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்க போகுது. இன்னும் இந்த தென்மேற்கு பருவமழை கொஞ்சம்
நானும் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரணும்னு நினைச்சேங்க சார். நம்ம கடைசியா பேசும்பொழுது கூட நீங்க வந்து இப்போ தென்மேற்கு பருவக்காற்றுன்றது கொஞ்சம் கொஞ்சமா இப்போ தீவிரம் அடைஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் அது கொஞ்சம் குறையும், நல்லாவும் மழை இருக்கும், அதே நேரத்துல வெப்பச்சலன மழை கொஞ்சம் அங்கங்க அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த வெப்பச்சலன மழை, தென்மேற்கு பருவக்காற்றினுடைய சுச்சுவேஷன்ஸ் இதெல்லாமே தமிழ்நாட்டிற்கு வரப்போற நாட்கள்ல, இந்த 18ஆம் தேதி பேசிட்டு இருக்கோம், 19, 20, 21 வரப்போற நாட்கள்ல எப்படி இருக்கும்?
அதாவது கண்டிப்பாக இப்போ இன்றைக்கு நிகழ்வானது ஒடிசா, ஆந்திர பிரதேச எல்லையில் இருக்கிற காரணத்தினால மண்டலமாக தீவிரமடைகிற வரைக்கும் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும், கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி, தேனி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, பாலக்காடு கணவாய், அதாவது பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டையோட தெற்கு பகுதி இங்கெல்லாம் இருக்கும். தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதிகளில், அதாவது திருவண்ணாமலை மற்றும் வேலூர், அந்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இன்னும் கர்நாடக எல்லையோரமும், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக பகுதி, மைசூர், பெங்களூருக்கெல்லாம் இருக்கும் இன்னைக்கு. நாளை அதாவது 19ஆம் தேதி என்ன ஆகும்னா இந்த வட உள் மாவட்ட பகுதியை விட்டு விலகி போய்விடும். அதாவது தென் மாவட்டங்களுக்கோ டெல்டாவிற்கோ மழை வாய்ப்பு இல்லை எனலாம். அதாவது வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும், ஆனால் அதனால மழைங்கிறது இருக்காது, மிரட்டல் மட்டுமே அதிகமாக இருக்கும், புழுக்கமாக இருக்கும்.
ம்
வானத்துல மேலடுக்குல உயர் மேகம் இருக்கும், உயரடுக்குல மேகம் இருக்கும், அதனால மழை இருக்காது. மப்பா, அதாவது மேகமூட்டமான ஒரு வானிலை இருக்கும், புழுக்கமாக இருக்கும். அதுதான் நேற்றைக்கு தென் மாவட்டத்துல அதிகபட்ச வெப்பநிலையாக தொண்டில 35 டிகிரி பதிவாகி இருக்கு. இது சராசரிக்கு மிக அதிகம் இந்த நேரத்துல.
ம்
அதே போல மதுரை மற்றும் வரக்கூடிய அந்த விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல வெப்பம் தான் அதிகரிக்குமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. மழைன்னா 21ஆம் தேதிக்கு மேலதான், 21ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 22ஆம் தேதியிலிருந்து தான் மழை தெரிகிறது.
ம்
22லிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பசலன மழை பொழிவு கொடுக்கும். முதல்ல வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதி, டெல்டாவிற்கெல்லாம் 22ஆம் தேதி நல்ல மழையே தெரிகிறது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று உள்ளே நுழையாத பொழுது குறைந்த நீராவி கொண்ட காற்று உள்ளே நுழையும். வெப்பம் அதிகமாக இருக்கும் பொழுது வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும். கடலோரத்துல கிழக்கு காற்று எளிதாக உள்ளே நுழையும். ஏன்னா இப்ப டைட்டா ஒடிசா நோக்கி காற்று பயணிச்சுட்டு இருக்கு. அப்ப அந்த டைட் வந்து லூஸ் ஆயிடும். அப்போ எளிதா உள்ளே கிழக்கு காற்று நுழையும். சென்னையில இருந்து நுழையும், கடலூர்ல இருந்து நுழையும். உள்ள நுழையும் பொழுது குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது 22ஆம் தேதி. அது அப்படியே மாத இறுதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும்.
ம்
குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் 22ஆம் தேதிக்கு மேல இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் மதுரைக்கு வடக்கே ஆங்காங்கே இருக்கும். 29ல இருந்து பரப்பில் கூடும். தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும்.
ம்
21 நள்ளிரவுக்கு பிறகுதான் மழைன்னு சொல்லலாம். 22ல இருந்து தான், 22 அதிகாலையிலிருந்து தான் மழை. 22ல இருந்து மாத இறுதி வரை ஆங்காங்கே இருக்கும். 29ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் பரவலாக கிடைக்கும். இதுவரை மழை பெய்யாத திண்டுக்கல் மற்றும் கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மாத இறுதியிலிருந்து கிடைக்கும். அதற்கு அப்புறம் செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் இந்த நிலை தொடரும். அதாவது வளிமண்டலத்துல இந்த மாத இறுதியில இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கு, வளிமண்டல சுழற்சி. அது தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமா வந்து அமைந்து செப்டம்பர் முதல் வாரத்திலையும் கொஞ்சம் வெப்பசலன இடிமழை பொழிவிற்கு அது சாதகம் அமையும்.
ம்
இனிமேல் ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழைனா வட இந்தியாவிற்கு பயணிக்கக்கூடிய இப்போ ஒடிசா நிகழ்வும், அதுக்கடுத்து ரெண்டு நிகழ்வும் கரை கடந்த பிறகுதான் அடுத்ததாக செப்டம்பர் 8க்கு மேலதான் நல்ல ஒரு மழைப்பொழிவை உருவாக்கக்கூடிய வலிமையான நிகழ்வு. செப்டம்பர்ல நிறைய மழை இருக்கு. ஒரு இடைவெளி கொடுத்தாலும் எல்லாம் சேர்த்து பெய்யக்கூடிய மழையாக செப்டம்பர் 8லிருந்து அக்டோபர் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கு தமிழ்நாடு உட்பட நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது.
ஓகே, ஸோ செப்டம்பர் பேச வேண்டியது இன்னும் கொஞ்சம் கூட பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்க இந்த 21ன்ற டேட்டை மையப்படுத்தியே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. 21 அப்படிங்கிற போது தமிழ்நாட்டுல குறிப்பாக முக்கியமான நிகழ்வா இப்போ மதுரையில தாவேக்காவினுடைய மாநில மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு நடக்குது. அந்த தவெக மாநாடு நடக்கிற அந்த 21ஆம் தேதி வாக்குல மதுரை பகுதிகளில் மழையை எதிர்பார்க்கலாமா? இருக்குமா? வாய்ப்பு இருக்கா?
21ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் அதாவது மாலைக்கு மேல் நள்ளிரவுல, அதாவது இரவு நள்ளிரவுல மதுரை வடக்கு பகுதி, அதாவது மேலூர், அது மாநாடு நடக்கும் இடம் எனக்கு எந்த இடமும் எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மதுரை வடக்கு திண்டுக்கல் மாவட்ட எல்லையோரம் பகுதியில மழை வாய்ப்பு இருக்கு.
ம்
21ஆம் தேதி நள்ளிரவு, 22ஆம் தேதி அதிகாலை டெல்டா இருக்கு.
ம்
அதாவது 21ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகும் 22ஆம் தேதி அதிகாலையும் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மாவட்டத்தோட திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி, நத்தம் மற்றும் திருச்சி மாவட்டத்தோட அந்த துவரங்குறிச்சி பகுதி மற்றும் பொன்னமராவதி உள்ளிட்ட திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, திண்டுக்கல், சிவகங்கை மாவட்ட, மதுரை மாவட்ட மற்றும் திருச்சி மாவட்டம் சந்திக்கக்கூடிய இடத்திலிருந்து அப்படியே டெல்டா மாவட்டம் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். 21ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 22ஆம் தேதி அதிகாலை. அதிலிருந்து டெல்டாவிற்கும் புதுக்கோட்டை உள்ளிட்ட சிவகங்கை மாவட்டங்களுக்கும் தினசரி மாலை இரவு மழைப்பொழிவு 22ஆம் தேதி இருந்து இருக்கும்.
ம் ம்
இருந்தாலும் நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவுன்னா 29க்கு மேலதான். வெப்பச்சலன இடிமழை, காற்று சுழற்சி காரணமா வளிமண்டல சுழற்சி அமையும் அந்த நேரத்துல.
ஓகே. ஸோ அப்போ இதுல அடுத்து நீங்க சொல்ல முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா, இந்த காற்று, இந்த நீங்க சில இடங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும். இப்போ இந்த மழை தென்மேற்கு பருவமழையை ஒட்டி இருக்கிற மாவட்டங்கள் இதெல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. அங்கேயா இருக்கட்டும், இல்லை இந்த வட உள் மாவட்டங்கள்லாம் சொன்ன இடங்கள்லாக இருக்கட்டும், காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும் இந்த மழை வர சமயங்கள்ல?
அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா காற்றே இருக்காது. காரணம் என்னன்னா, வானம் வந்து மேகமூட்டமாக இருக்கு. வெயில் அடிச்சு மழை வந்தாதான் காற்று இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய வரக்கூடிய இன்றைக்கு கூட மழை பெய்து கொண்டிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் திருத்தணி பகுதிகளிலையும் இப்போ மழை பெய்து கொண்டிருக்கு. திருவண்ணாமலையோட ஆரணி, போலூர், செங்கம், திருவண்ணாமலைக்கு வடக்கே மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த மழையும் சரி, நாளைக்கு பெய்ய போற மழையிலையும் காற்று இருக்காது. ஒரு அமைதியான ஒரு மழை, லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். இந்த மழை முடிந்த பிறகு இந்த நிகழ்வு அப்படியே ஒடிசா மேற்கு, அதாவது ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வழியாக குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கு போகும்.
ம்.
பொதுவா அந்த குஜராத்தோட பாகிஸ்தான் எல்லையோர பகுதிக்கு போய் சேரும். இதனால நிகழ்வு திசை மாறும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியா நுழையாம நேரடியாக பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் நோக்கி திசை மாறி இருக்கும். அதனால தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டில 22ஆம் தேதிக்கு பிறகு நுழையாது. அதனால என்ன ஆகும்னா வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவக்காற்று நுழைஞ்சாதான் அதுல கொஞ்சம் ஈரமான காற்று இருக்கும். அதனால வெப்பம் அதிகரிக்கும். அது இல்லாம சூரியன் குத்துக்கதிர் இப்போ இன்றைக்கு சென்னை உள்ளிட்ட நாளைக்கெல்லாம் சென்னையில நிழல் இல்லாத பகுதி என்று சொல்லலாம். அதாவது சூரியனின் குத்துக்கதிர் நேரடியா சென்னை மேல விழப்போகிறது நாளை. அதனால சென்னையில நாளை நிழல் வந்து 12:10 அந்த பில்டிங்கோட நிழல் அதன் மேலேயே விழுந்துரும், தரையில விழாது. தெற்கு பக்கமோ வடக்கு பக்கமோ விழாது, சரியாக தரையிலே விழுந்துரும், அது மேலே விழுந்துரும். அதாவது சூரியன் குத்துக்கதிர் இப்ப சென்னைக்கு வந்திருக்கு. படிப்படியாக தெற்கு நோக்கி நகர்ந்து கன்னியாகுமரிக்கு வந்து செப்டம்பர் 2ஆம் தேதி வந்தடையும். ஆக வரக்கூடிய இந்த இறுதி இந்த செப்டம்பர் ஆகஸ்ட் இறுதி நாட்கள்ல செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டுல இருக்கும் என்பதனாலும் தென்மேற்கு பருவக்காற்றோட வேகம் குறைவாக இருக்கும், ஈரப்பதம் குறைவாக இருக்கும் என்பதனால வெப்பம் அதிகரித்து காணப்படும் இந்த மாதம் 22ல இருந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும்.
ம்.
இந்த வெப்பம் அதிகரிப்பின் காரணமா வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது வங்கக்கடல்ல, இலங்கைக்கு அருகே தென்மேற்கு வங்கக்கடல்ல. வெயில் அதிகரித்து மாலை இடிமழை பொழிவை ஆங்காங்கே கொடுக்குமே தவிர அந்த இடிமழையில காற்று இருக்கும் கண்டிப்பா. அந்த 22ஆம் தேதிக்கு மேல வரக்கூடிய மழையில கொஞ்சம் தரை காற்று இருக்கும். ஆனால் முதல் நாளே 22ஆம் தேதியே அதிகமான காற்று இருக்காது. இந்த 29 மாத இறுதி நிகழ்வு மழை இருக்கு இல்லையா, 29, 30, 31ஆம் தேதி, அந்த மழையில கொஞ்சம் இடி மின்னல் அதிகமாக இருக்கும், காற்றும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். அது சாதாரண ஒரு தரைக்காற்று, மழைக்கு முன் வரக்கூடிய காற்று தானே தவிர அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை. கடல்ல மட்டும்தான் இப்ப காற்று இருக்கிறது. கடல்ல போகும் மன்னார் வளைகுடா, குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரபிக்கடல், வங்கக்கடல் எல்லாமே வடகடலோரம் தவிர்த்து வடகடலோரத்திலிருந்து கொஞ்ச தூரம் ஒரு 50 மீட்டர் வரைக்கும் தான் போகலாம். அதுக்கு மேல காற்று வலுவா இருக்கு.
குமரி முனை முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் காற்று வலுவா இருக்கு. இதுல மன்னார் வளைகுடா குமரி கடல காற்று வலுவா இருக்கு. இந்த நிகழ்வு கரை கடந்து உள்ளே போகிற வரைக்கும் இந்த காற்று இன்னும் 2 நாட்களுக்கு கடற்பகுதிகளில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று, விசைப்படகுக்கு அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும். அதற்கு பிறகு காற்றோட வேகம் குறைந்துவிடும், நிசப்தமாகிவிடும். வெப்பசலன இடிமழை பொழிவிற்கு வளிமண்டல சுழற்சி
அந்த சமயங்கள்ல மட்டும் மீனவர்கள் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணுமா? மத்த டைம்ல மீனவர்களுக்கு சொல்றதுக்கு தகவல்கள் இருக்கா?
ஏதும் இல்லை. இந்த 2-3 நாட்களுக்கு மட்டும்தான். இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு கடந்து உள்ளே போய்விட்டால் அடுத்து வரக்கூடியது காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலைதான். அதுவும் வடகிழக்கு மாநில பகுதியிலிருந்து மேற்கு வங்கம் வந்து அப்படியே பீகார் வழியாக போக போகுது. அது வந்து வங்கக்கடல்ல இறங்கி பெரிதாக தீவிரமடைய போறதில்லை. அதனால பெரிதாக தென்மேற்கு பருவ காற்றையோ அல்லது கடற்பு தெற்கிலிருந்து ஒரு குமரி முனை பகுதியிலிருந்து காற்றையோ ஈர்க்காது. அதனால ஒரு சாதாரண காற்று மட்டும்தான். அதுவும் எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தக்கூடிய சாதாரண 25 கிலோமீட்டர் வேக காற்று மட்டும்தான் மன்னார் வளைகுடாவில் இருக்கும். ஒரு 2-3 நாட்களுக்கு மட்டும் கடல்ல இறங்காமல் இருந்தால் நன்று. அதற்கு அப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ ஆயிடும் கடல்.
Okay sir. So விவசாயிகளுக்கு சொல்றதுக்கு ஏதாவது தகவல் இருக்கா தற்போதைய?
அதாவது விவசாயி தமிழ்நாட்டில பொறுத்த வரைக்கும் மொத்தம் 38 மாவட்டத்துல 18 மாவட்டங்கள் சராசரிக்கு குறைவா மழை பெய்ஞ்சிருக்கு. 20 மாவட்டங்கள் சராசரிக்கு அதிகமா மழை பெய்திருக்கு இப்போ இன்றைக்கு வரைக்கும். மொத்தத்துல இன்றைய தேதியில 14% தமிழ்நாட்டுல கூடுதல் மழை பொழிவு தான் தென்மேற்கு பருவமழை பொழிந்திருக்கு. 14% கூடுதல். இதுல 20 மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதி, 18 மாவட்டங்கள் சராசரிக்கு குறைவா பெய்திருக்கு. இந்த 18 மாவட்டங்கள் சராசரிக்கு குறைவா பெய்திருக்கக்கூடிய மாவட்ட மக்கள் தான் கொஞ்சம் மழை இல்லையே என்ற கவலையில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு இந்த மாத இறுதியில பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது இல்லாம இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வந்துட்டா உங்களுக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு மாதத்திற்கு நிறைய மழை பொழிவு, மழை ஒரு பேசுபொருளாக போகிறது. ஆந்திர பிரதேசத்திற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரப்போகிறது. சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை பகுதி வர்ற காரணத்தினால இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி எல்லாம் நல்ல ஒரு வலிமையான வெப்பத்தை உயர்த்துகிறது. நீரோட்டம் எல்லாம் சாதனமாக இருக்கிற காரணத்தினால செப்டம்பர் 8 செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அக்டோபர் 15ஆம் தேதி 18ஆம் தேதி தொடங்கும். தென்மேற்கு பருவமழை நிறைவடைவது 14ஆம் தேதி வரைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே அதே போல மேட்டூர்ல இருக்க வரக்கூடிய நீர்வரத்தும் கொஞ்சம் குறையும் படிப்படியா. குறைஞ்சாலும் வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் இறங்குமுகத்துக்கு போனாலும் நீர் திறப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. இப்போ வரத்து குறைவாக இருக்கிற காரணத்தினால மேட்டூர் உள்ளிட்ட அணைகள்ல நீர் திறப்பின் காரணமா அணை மட்டம் குறைந்தாலும் கண்டிப்பா கவலைப்பட வேண்டியதில்லை. அணைகளை மீண்டும் நிரப்பும் அளவிற்கு செப்டம்பர் 8க்கு மேல் அக்டோபர் 15 வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும், அக்டோபர் 18 சிறப்பானதொரு வடகிழக்கு பருவமழையும் இருக்கிறது. ஆகவே இருக்கக்கூடிய இந்த வறட்சியான காலம் என்பது இந்த செப்டம்பர் 7 வரைக்கும் தான். அதுவரை நாம இதை அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும்.
செப்டம்பர்ல அப்படி மழை கொடுக்கிற அளவுக்கு புதிதாக சுழற்சிகள் அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் இதெல்லாமே உருவாக வாய்ப்பு இருக்கா? அது எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் உருவாக வாய்ப்பு இருக்கு? நான் வழக்கம் போல கேட்கறது தான், புயல் வரைக்கும் வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வழக்கமாக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது ஒரு புயல் உருவாக வாய்ப்பு உண்டு. எப்பொழுதுமே உருவாகும். சில ஆண்டுகள் அது புயலாக இல்லாமல் தீவிர தாழ்வு பகுதியாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ உருவாகி இருக்கு.
ம்.
கண்டிப்பா உருவாகும். அதாவது தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடியது வந்து இந்த ஆண்டு வந்து அக்டோபர் மாதம் 14, 15 தேதிகளில் தான் நிறைவடையும். அப்படியே 18ஆம் தேதி வடகிழக்காக மாறும். ஆனால் மழைப்பொழிவு புள்ளி விவரம் வந்து செப்டம்பர் 30ஓட புள்ளி விவரத்தை நிறுத்தி விடுவார்கள்.
ம்.
அக்டோபர் 1 தொடங்கினால் அது வடகிழக்கு பருவமழையாக கணக்கில் வந்துடும் மழைப்பொழிவு. ஆனால் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 14 வரை தொடரும். இந்த காலத்துல அந்த செப்டம்பர் மாத 15 தேதியிலிருந்து அக்டோபர் 15 தேதி வரைக்கும் உள்ள நாட்கள்ல கண்டிப்பாக ஒரு புயலோ அல்லது ஆழ்ந்த தாழ்வு மண்டலமோ அல்லது ஒரு மண்டலமோ ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இருக்கு. அது ஆந்திர பிரதேசத்தை கடந்து தெலுங்கானா வழியாக கோவா, மகாராஷ்டிரா பகுதிக்கு பயணிக்கும். அது இல்லாம நிறைய நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக பயணித்து தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. இவையெல்லாம் கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் எல்லாமே காட்டி கொண்டிருக்கிறது. மிக விரைவாகவே அதோட டெவலப்மெண்ட் இருக்கு, நீரோட்டமும் வெப்பமும். அதனால தென்மேற்கு பருவமழை காலத்துல செப்டம்பர் 8ல இருந்து அக்டோபர் 14 வரைக்கும் உள்ள காலத்துல நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் வடகிழக்கு பருவமழையை தொடக்கம். வலுவான நிகழ்வு இருக்கிறது. அந்த வலுவான நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு வராது, ஆந்திர பிரதேசம் வழி தெலுங்கானா போகும், மழை தரும் நமக்கு.
ம். ஸோ அந்த அடுத்த நிகழ்வுகள் நடக்கும்போது தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி சார், நன்றி.